Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்பாது என்பதை அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நேற்று இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் தேவன் அறிந்திருக்கிறார். எல்லா துக்கங்களையும் அவர் மாற்ற போதுமானவராக இருக்கிற உங்களுடைய கண்ணீரின் பாதை மாற்றுவார், உங்களுடைய வேதனை நீக்குவார். உங்களுக்காக தேவன் யுத்தம் பண்ணுவார், வழக்காடுவார், உங்கள் காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். தேவனுடைய வார்த்தைக்கு மாத்திரம் உங்களை விட்டுக் கொடுங்கள். அவரை நம்பியிருங்கள். அந்த வார்த்தையின் மேல் விசுவாசமாய் இருங்கள். அவர் எல்லா நிலையிலும் போதுமானவராய் இருந்து உங்களுக்கான காரியங்களை நடப்பிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காரியத்திலும் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருங்கள். இந்த காலை வேளையில கூட பாருங்கள், உங்களுக்காக தேவன் பேசுகிற ஒரு தீர்க்கமான வார்த்தை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏறக்குறைய 100 வயது, 90 வயது என்று கணவன் மனைவியாய் ஆபிரகாம் சாராளுடைய காலகட்டத்திலே கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் வாக்கு பண்ணுகிறார். ஆகாத காரியம் ஒன்று உண்டோ? இன்றைக்கு முதலாவது உங்கள் வாழ்க்கையில காலங்கள் சமயங்கள் மாறினாலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தமும் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற கர்த்தரும் மாறாதவைகள். ஹல்லேலூயா. கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? ஆண்டவரால் எல்லாம் ஆகும். உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு காரியங்களை தேவனால் ஆகும்படி கர்த்தர் செய்வார். லூக்கா 18:27 மனுஷரால் கூடாததுதான், ஆனால் தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் உண்டு. லூக்கா 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்திலே தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று தேவதூதன் மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையில தேவனால் ஆகும். விசுவாசிக்கிறீர்களா? பிள்ளைகள் காரியம், உங்களுடைய தனிப்பட்ட ஜீவியம், உங்களுடைய ஊழியத்தின் பாதை, உங்களுடைய குடும்பத்தின் காரியம், வேலை சம்பாத்திய காரியம், கர்த்தருக்காக நீங்கள் வாழ்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை சகலத்திலும் தேவனால் ஆகும் என்று சொல்லி விசுவாசிக்கிறீர்களா? அது மாத்திரமல்ல, உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்தில் திரும்ப வருவேன் வாக்குத்தத்தம் பண்ணினது மாத்திரமல்ல, அதை நிறைவேற்ற வருகிறார்.
ஹalleluya. அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டு போறவர் அல்ல, அதை நிறைவேற்றுகிற காலத்தை முன்குறித்து வந்து ஆசீர்வதிப்பார். ஆமென், அல்லேலூயா. ஆபிரகாம் இடத்திலே அவர் அவனுக்கு பண்ணின காலகட்டம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு வருகிறார். ஆமென். உற்பவ கால திட்டம் தேவனுடையது. உங்கள் வாழ்க்கையில சில புதிதாக்குதல், சில மேன்மைகளை, சில ஆசீர்வாதங்களை உற்பவம் என்றால் ஆரம்பிக்கிறார். அது ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த ஆண்டிலே உங்கள் வாழ்க்கையில தேவ திட்டம் நிறைவேறுகிற காலம், தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற காலம், தேவன் உங்களுக்காக சொன்னதை செய்து முடிக்கிற காலம். அல்லேலூயா. விசுவாசத்தில் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வருகிறார். அதோடு கூட அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான். சாட்சியை கொண்டு வருகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சாட்சி உண்டாகும். இத்தனை காலங்கள் சாட்சி சொல்ல வேண்டும் என்று ஏங்கி இருக்கலாம், காத்திருக்கலாம். ஒரு சாட்சி கூட என்னால சொல்ல முடியலேன்னு போன வருஷம் வரைக்கும் மனக்கலங்கி இருக்கலாம். உங்களுக்கு ஒரு சாட்சியை தேவன் உண்டு பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளை சாட்சியா வைப்பார். உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஊழியத்தை சாட்சியா வைப்பார். உங்களுடைய வேலை செய்யற இடத்துல உங்களை சாட்சியா வைப்பார். உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டார். காலங்கள் சமயங்கள் கடந்து போனாலும் கர்த்தர் சாட்சிகள் ஒருபோதும் வெறுமையாய் திரும்புவதில்லை. உங்களை சாட்சியிலே தலை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? சந்ததிகளுக்கு உங்களை சாட்சியா வைக்க போகிறார். பரலோக பிதாவே, வாக்குத்தத்தம் பண்ணினவரே, அதை நிறைவேற்ற வருகிறவரே, சாட்சியை உண்டாக்குகிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்கும் உம்மால் ஆகாத காரியம் உண்டோ என்று சொல்லி நீர் தாமே உண்மை உள்ளவராய் வார்த்தையை வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவராய் வெளிப்பட்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் காலங்கள், சூழ்நிலைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் நடுவிலே நீர் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி உம்முடைய வல்லமை வெளிப்படுத்துகிறீர். ஸ்தோத்திரம். வேண்டிக் கொள்ளுகிற ஜெபிக்கிற காரியங்களிலே வல்லமை இப்பொழுது வெளிப்படுவதற்காய் நன்றி, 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 நன்றி. இத்தனை காலம், இத்தனை சூழ்நிலை, ஆண்டவரே போராட்டம் என்று சொல்லுகிற இதெல்லாம் மாற்றி கொடுத்து உம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறீரப்பா. அதை நிறைவேற்றுகிற காலத்துக்குள் இழுத்து கொண்டு வருகிறீரப்பா. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்களிலே நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறீர். கால தாமதங்களை மாற்றுகிறவர் மாத்திரமல்ல, தடைகளை நீக்கி போடுகிறவராய் காரியத்தை ஜெயமாக்கி காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் வெளிப்படுகிறீர். இப்பொழுது இந்த நிமிஷத்தில் விசுவாசிக்கிறவர்களுக்கு ஒரு சாட்சியை உண்டு பண்ண போகிறீர். உங்க பிள்ளைகளை சாட்சியாய் வைக்க போகிறீர்கள், குடும்பத்தை சாட்சியாய் வைக்க போகிறீர். இவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இவர்களை ஆசீர்வதித்து சாட்சியை நிறுத்த வைக்கிறீர். இவருடைய தலையை உயர்த்த போகிறீர். இயேசுவின் நாமத்தில் சந்ததிகளுக்கு, ஆண்டவரே சமுதாயத்துக்கு சாட்சிகளாய் நிறுத்த போகிறீர். தேவனுடைய ராஜ்யத்துக்கு சாட்சியை நிறுத்த போகிறீர். இயேசுவின் மூல தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தரால் எல்லாம் ஆகும்.